இங்கே பாருங்க, வாங்க இன்னைக்கு திராட்சை வியாபாரி என்ன பண்ணுறாங்க பாருங்க. என்ன மாதிரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க பாருங்க. திராட்சை வந்து பாருங்க, ஒரு முனையிலேருந்து ஒரு முனைக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு எவ்வளோ எளிமையாக டெக்னாலஜியை பயன்படுத்தி தண்ணிக்குள்ளேயே படகு ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்கன்னு தாங்க பார்த்தோம். ஆனால் அங்கே பாருங்கள், மொத்த திராட்சை பெட்டிகளையும் வந்து பார்த்திங்கன்னா அது கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக பாலில் தான் ஊற வைக்கிறாங்கன்னு பார்த்தோங்க. ஆனால் பார்த்தா தான் தெரியுது, பக்கத்தில் பாருங்கள், பால் டாய் பாட்டில் வச்சு ஊற வச்சு ஒரு நச்சுத்தன்மையான விஷத்தன்மை உள்ள மருந்துகளை வந்து பாருங்கள், அதில் போட்டு அதை மூழ்கி தான் எடுக்கிறாங்க. இதைத்தான் வந்து நம்ம திராட்சையை விரும்பி வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். நல்லா வாங்கி சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.